Hi friends, welcome back to Mannai Special Food. இந்த வீடியோவில் ரொம்ப அருமையான ஒரு ஸ்வீட் வந்துட்டு பச்சை பயிறு வச்சு செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது, ரொம்ப சிம்பிளாகவே நம்ம செஞ்சிடலாம். இப்போ நம்ம இது செய்கிறதுக்கு பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு பச்சை பயிறு எடுத்துகிட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு சின்ன சைஸ் கப் எடுத்திருக்கேன். அதில் நம்ம இந்த மாதிரி பச்சை பயிறு சேர்த்துக்கலாம். இந்த கப்புனால் ஒரு கப் எடுத்துக்கிறேன். இந்த தோலோடு உள்ள முழு பயிறு அதை வந்துட்டு நம்ம ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துட்டு இதை கழுவிட்டு நம்ம வேக வச்சுப்போம். நான் இங்கே தண்ணி சேர்த்துட்டு இதை கழுவி எடுத்துக்கிறேன். இப்போ கழுவிட்டு எடுத்தாச்சு. இது கூட நம்ம தண்ணி சேர்த்து இப்போ வேக வச்சிடலாம். நம்ம ஒரு கப் பச்சை பயிறு எடுத்தோம் இதே கப்னால். இப்போ அந்த கப்னாலேயே ரெண்டு கப் தண்ணி சேர்த்துட்டு நம்ம இந்த குக்கரை மூடி அப்படியே வேக வச்சிடலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூணு இல்லைன்னா நாலு விசில் விட்டுக்கலாம். உங்கள் குக்கர் எந்த அளவுக்கு வச்சா நல்லா வேகுமோ அதுக்கேற்ற மாதிரி விசில் விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், குக்கர் விசில் வந்து ஏர் ரிலீஸ் ஆன பிறகு நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். தண்ணியும் நமக்கு கரெக்டாக அப்படியே வெந்திருக்கு. பயிரும் வந்துட்டு நல்லா குழைவாக வெந்திருக்கு. இப்படி எடுத்து மசித்தோம் அப்படின்னா நமக்கு நல்லா அப்படியே பேஸ்ட் மாதிரி இருக்கணும். நல்லா வெந்திருக்கு பாருங்கள். சப்போஸ் உங்களுக்கு தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தண்ணியை தனியாக வடித்து எடுத்துருங்க. இப்போ இந்த பயிரை வந்துட்டு நான் ஒரு பேனில் எடுத்து சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி பேனில் சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன கிண்ணம் வச்சுட்டு நான் அப்படியே மசிச்சு விடுறேன். ஏன்னா அந்த பயிர் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் சூடாக இருக்குது. கொஞ்சம் ஆறிடுச்சுன்னா நம்ம கையில் கூட அப்படியே பிசைஞ்சு விட்டுக்கலாம். நல்லா சாஃப்டாக வேக வச்சுட்டோம்னா நமக்கு ஈஸியாக அப்படியே மசிஞ்சிரும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மசிச்சு எடுத்தாச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம அடுப்பில் வச்சிடலாம். அடுப்பில் வச்சுட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுப்போம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு ஸ்வீட் சேர்த்துக்கலாம். நம்ம எந்த கப்பில் பச்சை பயிர் எடுத்தோமோ அதே கப்னால் ஒரு கப் வந்துட்டு நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு இன்னும் ஒரு கால் கப் ஒன்றே கால் கப் நாட்டு சர்க்கரை சேர்த்துப்போம். ஸ்வீட் வந்து கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுப்போம். லைட்டாக அதில் சூடு ஏற ஏற நமக்கு நாட்டு சர்க்கரை அப்படியே கொஞ்சம் கரைஞ்சி இது கூட ஒன்றா நல்லா மிக்ஸ் ஆகிடும். இப்போ இது கூட நம்ம ஒரு கப் துருவன தேங்காவும் சேர்த்துக்கலாம். துருவன தேங்காவும் சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூட மூணு ஏலக்காயும் இடித்து சேர்த்துப்போம். ஏலக்காய் சேர்த்துட்டு கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் இல்லைன்னா ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க போதும். சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாம் நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி இதை இறக்கி கீழே வச்சிடலாம். இப்போ நான் இன்னொரு பேன் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக ஆயில் சேர்த்து வச்சுருக்கேன். நல்லா இதை பொரித்து எடுக்கிற அளவுக்கு.
அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். நம்ம பச்சை பயிர் எடுத்து அதே கப்பில் ஒரு கப் வந்துட்டு கோதுமை மாவு, அது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துட்டு இதுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் பேக்கிங் சோடாவும் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுப்போம். கொஞ்சம் திக்காக கலந்து விட்டுக்கோங்க, ரொம்ப தண்ணியாக இல்லாமல் ஒரு கோட்டிங் அந்த உருண்டை உருட்டி இதில் நம்ம டிப் பண்ணி ஆயிலில் போட்டு பொரித்து எடுக்க போகிறோம். நல்லா அது ஒரு கோட்டிங் அது மேலே இருக்கிற மாதிரி நம்ம இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கலாம். கோதுமை மாவும் சேர்த்துக்கலாம், இல்லை மைதா மாவு சேர்த்து செய்கிறதுனால செய்யலாம். இப்போ இந்த மாவு ரெடி ஆகிடுச்சு. நமக்கு இந்த பச்சை பயிர் ரெடி பண்ணதும் நல்லா ஆறிடுச்சு. இப்போ அதை எடுத்து சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் உருட்டி ரெடியாக எடுத்து வச்சுட்டு இப்போ இந்த உருண்டையை வந்துட்டு நம்ம அந்த மாவில் டிப் பண்ணிவிட்டு நம்ம ஆயில் சூடான ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஆயில் வந்துட்டு நல்லா சூடானதும் நம்ம அதில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். ஆயில் ரொம்ப லோ ஃப்ளேம்லலாம் வைக்காமல் ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை போட்டு அப்படியே திருப்பி விட்டுட்டு கொஞ்சம் செவந்ததுமே நம்ம எடுத்துடலாம். உள்ளெல்லாம் நம்ம ஏற்கனவே பருப்பு வேக வச்சது தான், அதனால் ரொம்ப வேக வைக்கலாம் தேவையில்லை. நல்லா ரெண்டு பக்கமும் செவந்ததும் கொஞ்சம் அப்படியே கிறிஸ்பியாக இருக்கும் நல்லா. அந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி மாவில் டிப் பண்ணி டிப் பண்ணி போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். அவ்வளோதான், நமக்கு ரொம்ப சிம்பிளாக அருமையான ஸ்வீட் அழகாக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஹெல்த்தியானது கூட. முழு பச்சை பயிரை நம்ம அப்படியே சேர்த்து செஞ்சுருக்கோம். ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. நீங்களும் ஒரு டைம் இந்த மாதிரி பச்சை பயிறு வச்சு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸ்க்கு செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி ஒரு அருமையான ரெசிபியோடு நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் மனை ஸ்பெஷல் ஃபுட்டுக்கு லைக் பண்ணுங்கள். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோடு நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Bye bye.